ஹாய் குட்டீஸ், இந்த வீடியோவில் நீங்கள் அன்றாடம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உபயோகிக்கிற வார்த்தைகளின் பெயர்களை படிக்கலாம். வீடு,
வீடு,
வீடு. படிக்கட்டு,
படி அட்டு,
படிக்கட்டு. தரை,
தரை,
தரை. கதவு,
கதவு,
கதவு. ஜன்னல்,
ஜன்னல்,
ஜன்னல். பால்கனி, பால்கனி.
பால்கனி,
கடிகாரம்,
கடிகாரம்,
கடிகாரம். அடுப்பு,
அடுப்பு,
அடுப்பு. கிண்ணம்,
கிண்ணம்,
கிண்ணம். பாத்திரம்,
படும்,
பாத்திரம். கரண்டி,
கரண்டி,
கரண்டி. தண்ணீர்,
தண்ணீர்,
தண்ணீர். தட்டு,
தட்டு,
தட்டு. மேசை,
மேசை,
மேசை. நாற்காலி,
நாற்காலி,
நாற்காலி. கட்டில்,
கட்டில்,
கட்டில். மெத்தை,
மெத்தை,
மெத்தை. பூட்டு, பூட்டு.
பூட்டு,
சாவி,
சாவி,
சாவி. கண்ணாடி, கண்ணாடி.
கண்ணாடி,
சீப்பு,
சீப்பு,
சீப்பு. மரம்,
மரம்,
மரம். புல்,
புல்,
புல். செடி,
செடி,
செடி. இலை,
இலை,
இலை. பூ,
பூ,
பூ. காய்,
காய்,
காய். பழம்,
பழம்,
பழம்.
மண்.
மண்.
மண். கல்.
கல்.
கல். சமையல்.
சமையல்.
சமையல். அரிசி.
அரிசி.
அரிசி. வெங்காயம்.
எங்க அம்மா.
வெங்காயம். தக்காளி.
தக்காளி.
தக்காளி. மிளகாய்.
மிளகாய்.
மிளகாய். கேரட்.
கேரட்.
கேரட். உப்பு.
உப்பு.
உப்பு. சீனி.
சீனி.
சீனி. தயிர்.
தயிர்.
தயிர். தேன்.
தேன்.
தேன். ஆடை.
ஆடை.
ஆடை. செருப்பு.
சீப்பு.
செருப்பு. கம்மல்.
கம்மல்.
கம்மல். வளையல்.
வளையல்.
வளையல். பாசி.
பாசி.
பாசி. கொலுசு.
கொலுசு.
கொலுசு. காகம்.
காகம்.
காகம். கிளி.
கிளி.
கிளி. புறா.
புறா.
புறா. மைனா.
மைனா.
மைனா. மாடு.
மாடு.
மாடு. ஆடு.
ஆடு.
ஆடு. நாய்.
நாய்.
நாய். பூனை.
பூனை.
பூனை. ரோடு.
ரோடு.
Road. Car.
Car.
Car. Bus.
Bus.
Bus. Lorry.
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 Bike.
Bike.
Bike. Cycle.
Cycle.
Cycle. புத்தகம்.
ஒட்டகம்.
புத்தகம். படம்.
படம்.
படம். பாடம்.
பாடம்.
பாடம். வண்ணம்.
வண்ணம்.
வண்ணம். பாட்டு.
பாட்டு.
பாட்டு. நடனம்.
நடனம்.
நடனம். கடல்.
கடல்.
கடல். மீன்.
மீன்.
மீன். நண்டு.
நண்டு.
நண்டு. முள்.
முள்.
முள். சதை.
அத.
சதை. அலை.
அலை.
அலை. படகு.
படகு.
படகு. கப்பல்.
கப்பல்.
கப்பல். வலை.
வலை.
வலை. வானம்.
வானம்.
வானம். மேகம்.
மேகம்.
மேகம். காற்று.
காற்று.
காற்று. பனி.
பனி.
பனி. மழை.
மழை.
மழை. வெயில்.
வெயில்.
வெயில். சூரியன்.
சூரியன்.
சூரியன். நிலா.
நிலா.
நிலா. நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
நட்சத்திரம். பொம்மை.
பொம்மை.
பொம்மை. பரிசு.
பரிசு.
பரிசு. பலூன்.
பலூன்.
பலூன். பை.
பை.
பை. பேனா.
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 Pencil.
Pencil.
Pencil. Apple.
Apple.
Apple. வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
வாழைப்பழம். ஆரஞ்சு. ஆரஞ்சு. மாம்பழம்.
மாம்பழம்.
மாம்பழம். கிணறு.
ஐ.
கிணறு. கயிறு.
கை.
கயிறு. வாளி.
வாளி.
வாளி. சோப்பு.
உப்பு.
சோப்பு. எண்ணெய்.
எண்ணெய்.
எண்ணெய். துண்டு.
துண்டு.
துண்டு. கொசு.
கொசு.
கொசு. ஈ.
ஈ.
ஈ. எறும்பு.
எறும்பு.
எறும்பு. Thank you.
Thank you.